வணக்கம் நண்பர்களே. இன்றைக்கி நம்ம எங்கே இருக்கோம்னா மேலப்பாளையம் ஆட்டு சந்தையில் இருக்கோம். இன்றைக்கி மேலப்பாளையம் கிறிஸ்மஸ் பண்டிகை முன்னிட்டு நல்ல விறுவிறுப்பான சந்தை. ஆடுகள் நிறைய வந்துருந்துச்சு. பூரா பெரிய பெரிய கிடாய்கள்லாம் வந்துருந்துச்சு. சந்தையில் இன்றைக்கி கூட்டத்தை பார்த்தா கடுமையான கூட்டம். இது பூராமே வந்து எட்டு கிலோ பத்து கிலோ இருக்க கடிதான். மயிலம்பாடி பத்து பன்னெண்டு கிலோ கறி இருக்கும். ஒவ்வொரு குட்டியுமே வந்து இது வந்து ரெண்டு கிடாய் இன்னைக்கு. இது பூராமே வந்து சீனி ஆடுமாங்க நண்பர்களே. மயிலம்பாடி கிடாய் வந்து ஒரு ஜோடி முப்பதாயிரம் ரூபா சொன்னார். இருபத்தி நாலு வரை கேட்டு இருபத்தஞ்சி வரை கேட்டாங்க. இது பூரா வளர்ப்பு குட்டி. வளர்ப்பு குட்டியிலே நாட்டுக்குட்டி. ம் இது ஒரிஜினல் கொடியாட்டு கிடாய். ஜோடி வந்து முப்பத்தி மூணாயிரரூவா சொன்னார். ஒருத்தர் இந்த ஆட்டை பூரா வாங்கக்காண்டி ஜோடி வந்து இருபத்தி ஆறு ரூபா வரை கேட்டார். அவர் கொடுக்க மாட்டேன்ட்டார். வில்லங்கத்தில் போயிட்டு இருந்துச்சு. நல்ல ஒரிஜினல் பிரீடு, சூப்பர் சூப்பர் கிடாய். இது பொட்டு கிடாய். மொத்தம் பதினேழு கிலோ கறி இருக்கும். பதினேழு ரூபா சொல்லிகிட்டு இருந்தார். இது பூராமே வளர்ப்பு குட்டி தான். ஆனால் இன்றைக்கி வ சந்தையில் வந்து வளர்ப்பு குட்டி வந்து விறுவிறுப்பு இல்லை. அதெல்லாம் அவ்வளோ விறுவிறுப்பு இல்லாமல் விற்காம தான் நின்றுச்சு. மற்ற கிடாய்கள் ஆடுகள் எல்லாம் விற்றுச்சு. இது பூரா நாட்டுக்குட்டி தான். இதில் வந்து பெட்டையாடு அறுப்புக்காகும். இந்த ஆடெல்லாம் வித்துடுச்சு. இது கொடியாடு. இந்த ஆடு ஒன்று இருபதாயிரத்தி ஐநூறுரூவா சொன்னார். நான் பதிமூணு வரை இன்னொருத்தர் கேட்டோம். உள்ள இது மற்ற ஆடெல்லாம் கிடக்கு. இது செம்பிளி கிடாய், தரது கிடாய், பத்து கிலோ பன்னெண்டு கிலோ கறி உள்ள கிடாய் தான் கிடக்கு. அதில் ஒரு கொடியாடு கிடாய் நல்ல நல்ல பெரிய கிடாய் இருந்துச்சு. இது பூராமே பொட்டையாடு. எட்டு ரூபா மேனி ஃபுல்லாக முடிஞ்சிருச்சு. ஒரிஜினல் பொட்டு கிடாய், சூப்பர் அருமையான கிடாய். பூராமே ஒரிஜினல் தான். ஒவ்வொரு கிடாயும் இருபத்தி ரெண்டு கிலோ இருபத்தஞ்சி கிலோ கறி வரை இருக்கும் கிடாய். ஒவ்வொரு கிடாயுமே அவங்களும் இருபத்தி நாலு ரூபா இருபத்தி மூணு ரூபா ரேஞ்சு சொல்லிகிட்டு இருந்தாங்க. இப்போ தான் வண்டியில் வந்து இறங்குது. வளர்ப்பு குட்டி இறங்குது.
பூராமே வளர்ப்பு குட்டி தான். இந்த ஒரு ஒரு சைடாக இருந்துச்சு. இந்த ஆடும் ரெண்டு குட்டியும் பதினேழு ரூபா சொன்னாங்க. பதினாலு வரம் கேள்வி கேட்டார். இது மூணுமே குறால். இருபத்தி நாலு ரூபா விலை சொன்னார். இருபது ரூபாய்க்கு கசாப்பு கடைக்காரங்க கேட்டாங்க. இது ரெண்டு கிடாயும் ஒரு ஆடும் நாற்பது ரூபாய்க்கு முடிஞ்சு போச்சு. முடிஞ்சு பத்திட்டு போயிட்டான். இது செங்கிடாய் பத்தொம்பது ரூபா சொன்னார். பதினாறுக்கு முடிஞ்சிருச்சு. ஏன்னா கிடாய் ஒரு ஒரு கிடாயுமே முப்பத்தாறாயிரம் ரூபா தான் சொன்னார். இந்த சரியான கிடாய், இந்த கிடாய் முப்பது ரூபாய்க்கு கேட்டாங்க. இது வந்து விளைஞ்ச கிடாய் மக்களே. வந்தாலே சந்தையில் வந்தாலே இந்த மாதிரி தான் டாப் கிடாய்கள். ஒரு நாலு அஞ்சு கிடாய் நினச்சி பெரிய பெரிய கிடாய், இந்த கொடியாட்டு கிடாய்கள் முப்பது ரூபா முப்பத்தஞ்சு ரூபா அந்த முப்பத்தஞ்சு முப்பத்தாறு அந்த ரேஞ்சு தான் சொல்லிட்டு இருந்தாங்க. இது பூராமே ரெண்டும் கிடாய்கள் தான். ஐம்பத்தி ரெண்டாயிரம் ரூபாய்க்கு ரெண்டு கிடாயுமே கேட்டாங்க. எல்லா கிடாய்களுமே வந்து வ வர இது ஒரு ஆடு, நல்ல உயரமான ஆடு வர இருந்துச்சு. அந்த ஆடே பதினெட்டு ரூபா சொன்னார். ஆடு மட்டும் பதினஞ்சு ரூபா கடை இருந்துச்சு. இது பூராமே மொட்டுக்க நாற்பத்தஞ்சு ரூபான்னு முடிஞ்சிருச்சு. இது பெட்டை ஆடு கறிக்கு தான் ஆகும், வளர்ப்புக்கு ஆகாது. கேள்வி இல்லை, இல்லாமல் தான் நின்றுச்சு. நம்ம தான் வருவாங்க. மயிலம்பாடி கிடாய், பல் சேர்ந்த கிடாய், பதினாலு ரூபாயில் முடிஞ்சு கட்டிட்டார். பூராமே மயிலம்பாடி தான். மயிலம்பாடி ஒரு குரூப் என்ன செஞ்சாங்கன்னா வந்து எடை போட்டு கொடுத்தாங்க. இது வளர்ப்பு மூணு பதினஞ்சு ரூபாய் மேனியில் சொல்லிட்டு இருந்தார். ஒரு கி கிலோவுக்கு வந்து நானூற்றம்பது ரூபான்னு கொடுத்துட்டு இருந்தாங்க மயிலம்பாடி. பூரா அன்றைக்கி பாருங்கள், கிலோ நானூற்றம்பது ரூபான்னு எடை வச்சு கொடுத்தாங்க. அதுலேயும் சில ஆள் வாங்கிட்டு போனாங்க. சில ஆள் பீஸ் ரேட்டு பிடிச்சி வாங்கிட்டு போனாங்க. இது ஒத்த மாறாப்பு ஒன்று, ஒன்று வந்து கொடியாட்டில் கிராஸான குட்டி. ரெண்டு குட்டி பத்து ரூபா சொன்னார். ஏழு ரூபா வரை கேள்வி. ஒரு எட்டு ரூபானா கொண்டு போங்கன்னாரு. நல்ல ம இது கிடாய், கொடியாட்டு கிடாய், நல்ல கிடாய். மூணு கிடாயுமே நல்லா அம்சமான கறி உள்ள கிடாய் தான்.